ஹாய்ங்க, என் பொண்ணுக்கு பர்த்டே கேக் வாங்குறதுக்காக கேக் ஷாப் போயிருந்தோம். தி கேக் ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது, கார்மல் ஸ்கூல் கிட்டே இருக்குது. அங்கே தான் போய் கேக்கு வாங்குவோம். ஒரு 4 இயர்ஸாக அங்கே தான் கேக் வாங்கிட்டுருக்கோம். அவளுக்கு பிடிச்சது வந்து சாக்லேட் ஃப்ளேவர். அதனால சாக்லேட் ஃப்ளேவர் கேக்கே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் ஃப்ளேவர் கேக்கு காலையிலேயே ஆர்டர் கொடுத்துட்டோம். ஈவினிங் என் தம்பி அம்மாலாம் ஈவினிங் தான் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அவங்க வந்தக்கப்புறம் கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு 8 மணிக்கு மேலே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் சாக்லேட் ஃப்ளேவர் கேக்கும் ரெடி ஆகிடுச்சு. நேம் மட்டும் எழுதி கொடுக்குறோம் அப்படின்ட்டுருந்தாங்க. ஓகேங்க அப்படின்னா அதுக்குள்ளே என் பையன் டோனட் வேணும் அப்படின்னா அவனுக்காக ஒரு டோனட்டும் வாங்கிட்டு கேக்கும் அந்த கேக்கு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதான் ரெடி ஆகிடுச்சு. அந்த கேக்கையும் வாங்கி நேம்லாம் எழுதிட்டு கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே எனக்கு ஒரு கப் கேக் வேணும் அப்படின்னு என் பொண்ணு கேட்டங்காட்டி அவளுக்கும் ஒரு கப் கேக் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு நான் டோனட்டும் கப் கேக்கும் அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். கேக் கட் பண்ணுறது வீடியோ எடுடா அப்படின்னு என் தம்பி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் கேக் கட் பண்ணுறது வீடியோ எடுக்கவே இல்லை. பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறக்கே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. நான் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நான் கொஞ்சம் திங்ஸு பிளேட்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே கேக் கட் பண்ணுற வீடியோவை அவங்க எடுக்கவே இல்லை. Okay friends, bye.